இது என்ன காயின்னு பார்த்தீங்களா? இதுதான் chow chow ங்க. நல்லா முளைச்சி வந்துருச்சு. நான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். வாங்கும்போதே கொஞ்சம் காய் வெள்ளையாக முத்தி போன மாதிரி தான் இருந்தது. சரி, நிறைய காய் இருந்ததுனால இது மெதுவாக செஞ்சுக்கலான்னு வச்சுருந்தேன். ஒரு 2-3 நாள்லேயே பார்த்தீங்கன்னா சின்னதாக குருத்து வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, இதை நம்ம சமைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே எடுத்து வச்சுட்டேன். அது நான் டெய்லியுமே பார்ப்பேன். இது வந்து வாடி போயிருந்ததுன்னா தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது பார்த்திங்கன்னா 10 நாள் கிட்ட ஆயிடுச்சு. நல்லா தழைஞ்சி வந்துருச்சு. சரி, இதை தூக்கி போடவே எனக்கு மனசு வரல. இது வந்து கொடி வகையை சார்ந்தது. நம்ம இந்த சொரக்காய் பீக்கங்காலாம் வளரும் இல்லையா, அந்த அளவுக்கு வளரும். சரி, நம்மக்கிட்ட இடம் இல்லை, பால்கனியில் இதை எப்படி கொண்டுட்டு போய் வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வாடி போயிருந்தால் தூக்கி போட்டுடலான்னு வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கேன். அது வந்து நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டே இருந்தது. சரி, சின்னதாக ஒரு தொட்டியில் நம்மக்கிட்ட இருக்கிற மண்ணில் முதல்ல இதை உள்ளே வச்சுருவோம், இது வளர்ந்து வரட்டும், ஊருக்கு போனால் தோட்டத்தில் எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பாட்டில் கொஞ்சமாக மண் போட்டு அடியில் வந்து நான் தேங்காய் நார் வச்சு தான் வைப்பேன் எப்பயுமே. ஏன்னா அது கொஞ்சம் தண்ணி ஊற்றலைனாலும் தாங்கும். இந்த மீதியாக இருக்கிற தேங்காய் நார் தூள் எல்லாமும் அதுலேயே போட்டுடலாம். அதெல்லாம் ஈஸியாக மக்கிடும் தண்ணி ஊற்ற ஊற்ற. அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றுனாலுமே அந்த தேங்காய் நார் இருக்கிறனால மண்ணெல்லாம் வெளியில் போகாது. நான் பால்கனியில் தான் செடி வச்சுருக்கேன். அதனால் வந்து மண் வெளியே போகிறதுக்கு வழி இல்லை. அதனால தான் நான் தேங்காய் நார் எல்லா இடத்துலையுமே வச்சுருவேன். அடியில் ஒரு தட்டும் வச்சுருவேன் எப்பயுமே ஒவ்வொரு ஜாடிலேயும். அடுத்து நான் வந்து இந்த சாமந்தி செடி வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி, இதையும் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப குட்டியாக ஒரு ஜாடியில் தான் இருந்தது. என்கிட்ட பெரிய ஜாடி இல்லை இப்போதைக்கு. அதனால் இப்போதைக்கு மாற்றி வச்சிடலாம், அப்படியே வச்சுருந்தா செத்து போயிடும் செடி. அதனால் வந்து கொஞ்சம் பெரிய ஜாடியில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுக்க ட்ரை பண்ணுறேன். அது வரவே இல்லை. அப்புறம் லைட்டாக தட்டி எடுத்தால் அது மண் வந்து சூப்பராகவே இருந்தது. இதில் வந்து இந்த காஞ்சி போன இலையெல்லாமும் வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து அது உள்ளேயே போட்டுடலாம். இது நல்லா உரமாயிடும். மண் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருந்தது செம்மண். ஸோ அதில் அடியில் மட்டும் கொஞ்சம் உடச்சி விட்டுட்டு அப்படியே வைக்கிறேன். நான் இந்த ஜாடியில் வந்து ஏற்கனவே மல்லி வந்து பதியம் போட்டிருக்கேன். அதனால் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். இந்த மண் நல்லாவே இருந்தது. அதனால் அப்படியே யூஸ் பண்ணாமல் நம்ம கம்போஸ்ட் ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மண்ணையும் மிக்ஸ் பண்ணி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணியே போட்டுடலான்னு சொல்லிட்டு. ஏன்னா என்கிட்ட நிறைய மண் கிடையாது, கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன்.
இதே மண்ணையும் மிக்ஸ் பண்ணி போட்டுடலாம். நீங்கள் அப்படியே அந்த மண்ணை யூஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் உங்கள்கிட்ட ஏதாவது உரம்லாம் இருந்ததுனாலும் அதை மிக்ஸ் பண்ணி போட்டுக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி இந்த கம்போஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த உரம்லாம் நம்ம வீட்லேயே தயாரிக்கிற உரம் இருக்கு இல்லையா, அதனால் அந்த மண்ணோட மிக்ஸ் பண்ணி நான் இந்த ஜாடியில் ஃபுல்லாக உள்ளே போட்டுக்கிறேன் மண்ணை. மீதி இருக்கிற மண்ணை வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். மறுபடியும் வேறு ஏதாவது செடி வைக்கும்போது அது யூஸ் ஆகும். அவ்வளோதான், நம்ம செடி வச்சாச்சு. நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் செடி வச்சுட்டு தண்ணி ஃபுல்லாக ஊற்றி விட்டுருங்க. சௌ சௌவுக்கும் தண்ணி ஊற்றிடலாம். இந்த பூவெல்லாம் நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டுடணும். ஏன்னா செடி வச்ச உடனே இந்த பூவை கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா தான் செடி நல்லா வளரும். இது பார்த்திங்கன்னா புதினா. நான் ஆல்ரெடி இது வந்து ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். இது நம்ம புதினா வாங்கிட்டு வரோம் இல்லையா கடையிலேருந்து, புதினா கட்டில் வந்து அந்த இலையெல்லாம் பறிச்சுட்டு அந்த குச்சியெல்லாம் 2 நாள் இல்லை 1 நாள் நீங்கள் தண்ணியில் ஃபுல்லாக அப்படியே போட்டு வச்சிட்டிங்கன்னா லைட்டாக வேர் விட்டுரும். அதை அப்படியே எடுத்து நம்ம ஜாடியில் வச்சுக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் வந்து தண்ணியில் வச்சுட்டு ஜாடியில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக வேர் விட்டு வளர்ந்து வந்துடும். இது வந்து நான் ஃப்ரீயாக இருக்கிற ஜாடியில் எல்லாத்துலேயுமே வந்து டெய்லி நம்ம வெங்காயம் பூண்டெல்லாம் உரிக்கிறோம் இல்லையா, அந்த தூளை கண்டிப்பாக போட்டு வச்சுருவேன். மற்ற வெஜிடபிள் வேஸ்ட்டெல்லாம் வந்து நிறைய போட மாட்டேன். இங்கே பாருங்கள், இது ஏற்கனவே போட்டு மூடி வச்சுருக்கேன். ஸோ ஒரு சைட்லேருந்து ஃபுல்லாக நான் வந்து இந்த வெங்காயத்தோலும் பூண்டுனுடைய சருகும் மட்டும் கண்டிப்பாக போட்டு வச்சுருவேன். ஏன்னா அது சீக்கிரமாக மக்கிடும். இது பாருங்கள் பொன்னாங்கண்ணி கீரை நான் கடையில் வாங்கிட்டு வந்துட்டு அந்த குச்சி அப்படியே நட்டு வச்சா வந்துருச்சு. இது தூதுவளை ஒரு செடி தான் இருக்குது. அது வெறும் முள்ளாக இருக்கிறதுனால நான் கிரில்லுக்கு வெளியில் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு வாங்கின கரும்பு, அதை நான் நட்டு வச்சுருக்கேன், வளர்ந்து வந்திருக்கு. நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் இல்லையா, தொட்டாச்சினிங்கி. தொட்டாச்சினிங்கி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தழைஞ்சு வந்திருக்கு. நல்லா கொழுந்து நிறைய விட்டுருக்கு. இந்த சாமந்தியும் சௌச்சவும் பாருங்கள், ஒரு வாரத்துக்கு அப்புறம் எடுத்த வீடியோ இது. இது 2 வாரத்துக்கு அப்புறம் எடுத்தது. சௌச்சௌ நல்லா வளர்ந்து வந்திருக்கு. நான் இதை உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு தான் வெயிட் பண்ணி இந்த வீடியோ போடுறேன். மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாங்க. Thanks for your support. Bye.